பொண்ணு வேற ஹோம்லியாக இருக்கா. லெட்டர் மேட்டர் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆ ஐயோ இவனா? என்னடா?
என்ன மச்சான் லெட்டரோட ரோட்ல நிக்கிற?
டேய் எங்கடா இருக்கீங்க நீங்களா? 6 மாசமா உங்களுக்கு தெரியாத நினச்சி தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
மச்சான் நீ ஃபர்ஸ்ட் நாள் அவளை பார்த்து வாய போனதில்ல, அன்னில இருந்து இன்னி வரைக்கும் எல்லாம் தெரியும்.
ஷோ
அவளை ஏன் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியும்.
யாருடா நீங்களா? நித்யானந்த சீடர் மாதிரி வந்து வந்து போறீங்களேடா.
சரி இன்னுமா லெட்டர் அல்வான்னு ஸ்டைல் பழசு போலயே.
மச்சா அவ கூட பழசு தான்.
என்னது?
ஏ இல்லை மச்சான், ஹோம்லின்னு சொல்ல வந்தேன்.
டேய் ஹலோ ஹலோ இங்க பாருடா. டேய் டேய் டேய்
யார் நீங்க?
பயப்படாதீங்க, I am harmless.
ஆ, எனக்கு இங்கிலீஷ்ல தெரியாது.
Oh my god, மேரேஜுக்கு அப்புறம் எப்படி கம்யூனிகேட் பண்ணுவேன்?
என்னது?
ஆக்சுவலி உங்ககிட்ட ஒரு மேட்ரு சொல்லணும்.
சொல்லுங்க.
அது வந்து எப்படி நான் சொல்கிறது?
கையில் என்னது?
ஓ ஷிட், மறந்துட்டேன். ஒரு ஃப்ளவரை பார்த்தோன்னே இந்த லெட்டரை மறந்துட்டேன். I love you.
என்னது I love யூவா?
ஆமாங்க, love is sweet, love is pain, love is heart. உங்களுக்கு தெரியாதுங்களா?
என்னங்க நீங்கள் I love யூலாம் சொல்கிறீங்க? எனக்கு I love யூலாம் பிடிக்காது. எனக்கு எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா கிட்டே பேசிக்கோங்க. இல்லைன்னா அவர் தூக்கு மாட்டிட்டு செத்துருவாரு.
என்னது அப்பா கிட்ட பேசணுமா? உங்கள் அப்பா நம்பராக கொடுத்துருப்போமா?
அதையும் நீங்கள் எங்கள் அப்பா கிட்டே கேட்டுக்கோங்க.
அந்த ஆள் எந்த ஒயின் ஷாப்பில் ஊந்து கிடக்குறான்னு தெரியலையே. இவன் ஒருத்தன். என்னடா
என்ன மச்சான் எதா இருந்தாலும் அப்பா கிட்ட பேசுன்னு சொல்லியிருப்பாளே.
டேய், உனக்கு எப்படா தெரியும்?
ஷாக் ஆகாதடா, போன மாசம் தான் நான் ப்ரப்போஸ் பண்ணேன், இதே தான் சொன்னான்.
என்னடா என் ஆள் என்ன எக்ஸிபிஷனா உங்களுக்கு? ஆள் ஆளுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டு போறீங்க.
சரிடா சார், அவங்க அப்பா நம்ம மெயின் ஷாப்ல தான் இருக்கான், மட்டையா வரதுக்கு முன்னாடி வந்துரு.
கண்டுபிடிச்சிட்டியா? சரி ஒரு குவார்டர் வாங்கி வரேன். ஆ என்ன தங்கச்சி வருவான்னு பார்த்தா அக்கா வந்திருக்கா. இவளும் நல்லா தான் இருக்கா. ப்ரொப்போஸ் பண்ணுற வேண்டியதான். ஹாய். என்ன அதுக்குள்ளே கூப்பிட்றா? நீ ஃபன் தான் பண்ணுறா.
நீயும் ரொம்ப நாளாக வர போற பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஓ அப்போ பார்த்துக்கிட்டு தான் இப்படி அலைய விடுறீங்களா?
ம் சரி சொல்லு.
அது வந்து இது எப்படி சொல்கிறதுன்னு இல்லைங்க, அது இல்லைங்க, லவ் பண்ணுறேன்.
எப்படி சொல்றதுனே தெரில. அதானே லவ் பண்ற? அதானே
என்னங்க என் டைலாக்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன லவ் பண்ற? ஓகே, நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் தெரியுமா?
அது எதுக்குங்க இப்போது நம்ம வேறு ஏதாவது பேசலாமே.
ஓ, அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் சார் ஒரே ஆளாக குடும்பத்தை பார்த்து கிழிச்சிருவீங்க, அப்படிதானே?
இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி கிழிச்சிக்கலாம்.
வேற என்னெல்லாம் கிழிப்பீங்க?
துணி துவைக்கிறப்ப பாவாடை கிழிப்பேன்.
சரி, நீ எவ்வளோ சம்பாதிப்ப கல்யாணத்துக்கு அப்புறம்?
அது வேலை கிடைச்சாதான் தெரியும்.
ஓ, வேலையே இல்லை, ஆனால் லவ் மட்டும் பண்ற.
வேலை இல்லைனா தாங்க லவ் பண்ண முடியும். வேலை இருந்தால் வேலையை பார்க்க வேணாமா?
சரி, ஒரு வேலை நம்ம வீட்டில் சொல்லியோ ஓடி போயோ கல்யாணம் பண்ணிக்கிறோன்னா,
என்னங்க ஓடி போயின்னு சொல்கிறீங்க?
இல்லை ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்,
ஏங்க ஒரு பேச்சு கூட ஏங்க சொல்கிறீங்க?
அப்படியே பண்ணாலும் நம்ம தங்கறதுக்கு வீடு வேணும், போகிறதுக்கு கார் வேணும், அதுக்கு முதல்ல உனக்கு வேலை வேணும்.
என்னது வீடு வேணும், கார் வேணுமா, ஃப்ளைட் வேணாமா?
என்ன ஷாக் ஆகுற? அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட்டாக ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி I love you சொல்லிட்டு இருப்போமா? ஆ?
இல்லை வேற என்ன சொல்லணும்?
அதனால என் பின்னாடி சுத்துற வேலையெல்லாம் விட்டுட்டு போய் ஏதாவது நல்ல வேலை இருந்தா பாரு, வேலையோட வா பார்க்கலாம்.
இது வேலைக்காவது.
ஓகே, இப்போ கிளம்பு.
நாளைக்கு தங்கச்சியாக உஷார் பண்ணலாம். ம், மூடிக்கோமா நீ.